Festivals, the science of happiness. விழாக்கள், கொண்டாட்டங்கள் எல்லாம் ஜஸ்ட் ஃபார் ஃபன்னு நினைக்கிறீங்களா? அதுதான் தப்பு. வாங்க, விழாக்கள் நம்ம மைண்ட் அண்ட் பாடியை எப்படி ஃபுல்லாக ரீசெட் பண்ணுது அப்படின்னு பார்க்கலாமா? இதுல 3 விஷயம் இருக்குங்க. எனக்கு பிடிச்சது இதுல ரெண்டாவதா இருக்க விஷயம்தான். இதை ஃபுல்லா கேட்டுட்டு உங்களுக்கு பிடிச்சது எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப முதல் விஷயம், நம்ம விழாக்களப்ப எல்லாரும் ஒண்ணு சேருவோம், பேசுவோம், சந்தோஷமா ஜாலியா இருப்போம். அப்ப நம்ம பிரெயின் மகிழ்ச்சிக்கான 2 முக்கிய ஹார்மோனை கிரியேட் பண்ணுது. அதுதான் டோபமைன் அண்ட் செரட்டனைன். இது கிரியேட் ஆகுதா? அடுத்தது ரெண்டாவது விஷயம், நம்ம உறவினர்களெல்லாம் சந்திப்போம், அவங்களுக்கு ஸ்வீட்டு, கிஃப்ட்டு இதெல்லாம் கொடுப்போம். குழந்தைங்களெல்லாம் பார்த்து எடுத்து தூக்கி கொஞ்சி சந்தோஷமா ஜாலியா இருப்போம் இல்லையா? அப்ப குடும்பத்தோட உறவுகளோட சேர்ந்து நம்ம செலிப்ரேட் பண்ணும்போது பிரெயின்ல ஒரு மேஜிக் ஹார்மோனான ஆக்சிடாசின் கிரியேட் ஆகுது. இதுதான் அன்பு, பாண்டிங் இதெல்லாம் சேர்ந்து குடும்பம் அப்படின்ற ஒரு ஃபீலை கொடுக்கிற ஹார்மோன். அடுத்தது மூணாவது, ஃபெஸ்டிவலுக்கு முன்னாடி வீட்டை கிளீன் பண்றது, ஆயில் பாத் எடுக்கிறது, ஃபாஸ்டிங், அது இது அப்படி இப்படின்னு எல்லாமே நம்ம பாடியை பேலன்ஸ் பண்ற விஷயம். இதனால கார்டிசோல் அப்படின்ற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் குறையுது. So festival is just a traditional இல்லைங்க, it's a science of happiness. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, விழாக்கள் நம் மனதையும் உடலையும் ஆற்றுப்படுத்தும். ஓகேவா? வாங்க எல்லாம் deepavali யை ஜாலியா செலிப்ரேட் பண்ணலாம்.